இந்திய அளவிலே இந்திய அளவிலே சப் ஜூனியர் கபடி போட்டி பீகார் தலைநகர் பாட்னாவில் நடைபெற்றது. இருபத்தெட்டு மாநிலத்தை சேர்ந்த விளையாட்டு வீராங்கனைகள் கலந்து கொண்டார்கள். அதிலே தமிழ்நாட்டைச் சேர்ந்த, குறிப்பாக நம்முடைய கண்ணகி நகர் பகுதியை சேர்ந்த சகோதரிகள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற காவல்துறையில் இருக்கின்ற பணியாற்றுகின்ற சகோதரிகள் அத்தனை பேரும் அந்த போட்டியிலே கலந்து கொண்டு வெண்கல பதக்கத்தை பெற்று வந்திருக்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சி. அவளை வாழ்த்துவதற்காக, வரவேற்பதற்காக இங்கே வந்திருக்கிறேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல துணை முதல்வர் அவரை நேரடியாக அவரை பார்த்து அவர்களை வாழ்த்து சொல்வதற்கு தயாராக இருக்கிறார். தகவல் சொல்லிட்டோம். அவர் நேரடியாக பார்ப்பார். அவங்க என்னென்ன கோரிக்கை வைக்கிறார்களோ அதை நிறைவேற்றி தருவது தமிழக அரசின் பொறுப்பு. நான் அதை கடமையை செய்வேன்.
என் பேர் வந்து காவியா. நான் கண்ணகி நகர்ல இருந்து வரேன். நாங்கள் தேர்ட்டி ஃபோர்த்து சப் ஜூனியர் நேஷனல்ஸில் தமிழ்நாடு டீம்பா தமிழ்நாடு டீம் சார்பாக கலந்து பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கோம். இதுக்கு முக்கியமான காரணம் வந்து எங்கள் கோச்சிங் கேம்ப்ல ரொம்ப செங்கல்பட்டு செக்ரட்டரி சார் எடுத்து அதை ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு கேம்ப்ல கொடுத்த ப்ராக்டிஸ் வந்து எங்கள் டீமை நல்லா ஸ்ட்ராங் பண்ணி ஸ்டடி பண்ணி எடுத்துட்டு வந்தது. மேட்ச்ல வந்து எல்லாருமே, எல்லா டீம் பிளேயர்ஸுமே வந்து நல்லா ஒரே மைண்ட் செட்ல ஒன்றா விளையாடணும். இப்போ நாங்கள் டென்த்து எக்ஸாம் எழுதுறப்போ வந்து எங்களுக்கு டென்த் எக்ஸாம் இருக்கிறதுனால எங்களால் வந்து ட்ரெயினில் வந்தால் ரொம்ப லேட் ஆகும். அதனால இங்கே எங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுத்த எம்எல்ஏ சாருக்கும் எக்ஸ்எல்க்கும் ரொம்ப thank you. Chengalpattu secretary சாருக்கும் ரொம்ப பெரிய thank you சொல்லணும். தலைவருக்கும் ரொம்ப பெரிய thank you சொல்லணும். ஸ்டேட் செக்ரட்டரி சாருக்கும் ரொம்ப பெரிய thank you சொல்லிக்கிறோம். ஆஹ் இந்த மாதிரி எல்லா கோச்சிங் கேம்ப்லையுமே வந்து நல்ல ப்ராக்டிஸ் கொடுத்தா தமிழ்நாடு வந்து தொடர்ந்து கோல்டு மெடல் வின் பண்ணும். நெக்ஸ்ட் டைம், இந்த டைம் நாங்கள் பிரான்ஸ் எடுத்தோம். அடுத்த டைம் கண்டிப்பாக நாங்கள் கோல்டு மெடலோட தான் வருவோம்.
அம்மா, நீங்க எந்த மாதிரி கேம் போய் விளையாடிட்டு வரீங்க? நேஷனல் கேமா இல்ல மாநில அளவுல நடைபெற்ற கேமா?
Thirty fourth sub junior nationals kabaddi championship.
எங்க நடந்தது?
பீகார்ல நடந்தது. பீகார்ல பாட்னா கயால நடந்தது.
எவ்வளவு பேர் இதுல கலந்துக்கிட்டாங்க? எத்தனை ஸ்டேட் இதுல கலந்துக்கிட்டாங்க?
டுவெண்ட்டி எயிட் ஸ்டேட்ஸ் இதில் கலந்துக்கிட்டாங்க. அதில் நம்ம டீம் தேர்ட் ப்ரைஸ் எடுத்திருக்கோம்.
வேற உங்களோட நெக்ஸ்ட் அச்சீவ்மெண்ட் என்ன?
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா தமிழ்நாடு சார்பா கோல்டு தான் வின் பண்ணுவோம்.
ஆஹ் தமிழக அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா? ஒரு கையா எம்எல்ஏ தான் வைக்கணும்.
துணை முதலமைச்சரை பார்க்க வந்து எம்எல்ஏ வந்து ரெக்வஸ்ட் பண்ணிருக்காங்க. அதை அக்செப்ட் அக்செப்ட் பண்ணா நல்லா இருக்கும்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் காவியா, கண்ணகி நகர்ல இருந்து வரேன்.